இந்த பனையை எடு தம்பி. ஆ இந்த பனையை தான் நம்ம முதல் நாள் இடுக்கு இடுக்கி வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம இரண்டாவது நாள் இடுக்கு எடுக்க போகிறோம். இரண்டாவது நாள் இடுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்படி இந்த வருஷம் இரண்டாவது நாள் இடுக்கு இடுக்கி எப்படி பயனியருங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்களை போகலாம். ஆ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வந்து முதல் நாள் இடுக்கு இடுக்கி வச்ச பாலை எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே கம்மி தம்பி, வளரவே இல்லை பாருங்கள். நல்லா இடுக்கு செத்தே தான் இருக்குது. இன்னும் இது செத்து இருக்குது எப்படின்னு நம்ம பார்ப்போம். அந்த சக்கையை நல்லா டைட்டாக அடிச்சுக்குங்க. இந்த ஓலையை நம்ம கெட்டி வச்ச ஓலையை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ ரெண்டாவது நாள் நெட்டு எங்கே எடுக்கணும்னா, இந்த பழைய செத்த சில்லாட்டம் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு அடுப்பு அறுத்து போட்டு இதிலேருந்து கரெக்டாக இதில் எடுத்துட்டோமா. அதுக்கப்புறம் இந்த இருக்கு பாருங்க இந்த இது, அதுலேருந்து அப்படியே எடுங்க. எடுத்தாச்சா? பின்னாடி உள்ள நெட்டை நம்ம இந்த அருவா முனியை வச்சு நல்லா அறுத்துக்கலாம். ரெண்டு நெட்டு எடுக்கும் போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈஸியாக அப்படி வந்துடும். மூணாவது நெட்டு, அதுக்கப்புறம் இந்த இதில் இருந்து கரெக்டாக அந்த வெள்ளையிலேருந்து பாருங்கள். உங்களுக்கு ஸ்லோவாக எடுத்து காமிக்கிறேன். அதுக்கடுத்து இதிலேருந்து பாருங்கள், அப்படியே அது கீழே அந்த இதில் இருந்து அந்த இதை அப்படியே அறுத்து போட்டுடணும். எது வந்தாலும் அறுத்து போட்டுடணும். அளவாக இருந்தாலும் சரி, தண்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு கீழே உள்ள நெட்டில் பதியக்கூடாது அருவா. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் இதுலேருந்து எடுக்கணும். நம்ம நல்லா இடுக்கு செத்து போச்சு, உங்களுக்கே தெரியும். அரை கலரில் இருக்கு பாருங்க. நெட்டு நைஸாக அறுத்தோடனே அறுபட்டுரும் பாருங்க. இல்லைன்னா நெட்டு நல்லா உரமாக பச்சை அடிச்சுக்கிட்டு இருக்கும். பச்சை அடிக்காமல் இருக்கனால ஈஸியாக செத்து போச்சு. நம்ம அன்றைக்கி லைட்டாக தான் இடிக்க வச்சிருந்தோம், நீங்களே பார்த்துருப்பீங்க எப்படின்னு.
அவ்வளோதான். நெட்டு எடுக்கிறது அப்படியே பாருங்கள், எந்த லெவலில் எடுக்குன்ட்டு பாருங்கள். ஒரு பாலைக்கு ஒவ்வொரு ஏற்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதே லெவலில் தான் எடுக்கணும், உங்களுக்கு தெரியும். கருநெட்டாக இருந்துச்சுன்னா இதோட கொஞ்சம் நெட்டு தடினமாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் ஒட்டா மொதல் நாளே கொஞ்சம் கூட ஒரு நெட்டு பிச்சு விட்டுட்டு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அவ்வளோதான். இன்னுமே இதில் வந்து சுற்றி மேலே வரைக்கும் எடுக்கணுன்னாலாம் கிடையாது. இந்த அளவரை இருக்குல்ல, இந்த அளவரை நம்ம வந்து இப்போ அறுத்து கல்லூரி தான் பார்க்க போகிறோம். காமி அப்படி ஒட்டா எப்பயுமே இங்கே பாருங்கள், இந்த அளவரெல்லாம் பயன்படாது. இந்த அளவாரம் முடிஞ்சு தண்டு தொடங்குற இடத்துல பயன்படுங்கிற மொதல் தண்டில் இப்படி கல் ஊறி வருது பாருங்க. அவ்வளோதான், நெட்டு எடுத்தாச்சு ரெண்டாம் நாளில். இப்போ ரெண்டாம் நாள் இடுக்கையும் பார்ப்போம். நம்ம அதே கடிப்பு எடுத்தாச்சு. அதே மாதிரி தான் சேமா தூரில் தட்டுறோம். இது நல்லா இடுக்கு செத்து இருக்கிறனால சும்மா லைட்டாக இழுத்து வச்சாலே போதும். அதான் இப்போ என்னோடய தூரில் மட்டும் நல்லா இப்படி போட்டு அமுக்கி இழுத்துக்குங்க. அதுக்கப்புறம் சிம்பிளாக அவ்வளோதான். மூணு தடவை இழுப்பு அதே மாதிரி தட்டிக்குங்க. உச்சி தட்டு. ஏன்னா இது நல்லாவே இடுக்கு செத்து போனதுனால என்ன இப்படி இருக்கிறேன். நல்லா தேய்ச்சிக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு திட்டலாம். ஏன்னா ரொம்ப நல்லா இடுக்கு செத்து போச்சு. நம்ம சும்மா லாய்க்காக எடுத்து வைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. மூணாவது தட்டில் நல்லா கீழே உள்ள காரத்தை மட்டும் நல்லா அழுத்திக்கங்க. அழுத்திட்டு ரெண்டு போதுமோ, அவ்வளோதான். விடு விடு. இப்போ அதே மாதிரி ஒரு இலக்கு மேலே காமி தம்பி, அவ்வளோதான். அதே மாதிரி இலக்கு எடுக்கும். இப்போ இந்த இலக்கு எப்படி கட்டணும்னா, முதல்ல நம்ம மேலே வரைக்கும் சுற்றி இருப்போம். இந்த இடம் கீழே வரைக்கும் லைட்டாக கீழே சுற்றி வைங்க. ஏன்னா நம்ம சீவை தான் போகிறோம் காலையிலேயே. சீவுறதுக்காண்டி நம்ம இங்கனக்குள்ளேயே சும்மா இப்படியே சுற்றி வச்சோம்னாலே போதும். அவ்வளோதான். இங்கனக்குள்ளே சுற்றி வைங்க. நம்ம சீவி போடுறதுக்கு எல்லாத்துக்கும் சரியாக வரும். நம்ம இன்னொரு வீடியோ எப்படி போடுறோம்னா, சீவி போட்டு ஓடு கொடுத்து சீவி களையங்கட்டி எவ்வளோ பயணி இருக்குங்கிறத ஒரே வீடியோவில் நம்ம போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ வந்து கிளம்பல ஆக்கணும்னு ஒரு வேலை என்ன பண்ணணும்னா, தாங்கு வத்தையை அறுத்து விட்ருணும். அறுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு மறாத நாள் வந்து ஓடு கொடுக்க ஈஸியாக இருக்கும். இதாக இருக்க பாருங்க மொதல் பத்தை, இந்த பத்தையை அறுத்துருங்க. நைஸாக தான் இருக்கணும். அங்கிட்டு உள்ளே கூட தண்டையும் அறுத்துடக்கூடாது, எதையும் அறுத்துடக்கூடாது. கரெக்டாக அறுத்து ஃபஸ்ட்டிலா இந்த சில்லாட்டை பத்தைன்னு சொல்லுவோம், இதை தான். இது அப்படியே இருக்கட்டும். இதோட சேர்த்து அப்படியே வளைச்சிக்கலாம். இப்போ வளைக்கணும்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கம்மியில் என்னையும் காமில.
கட் பண்ணிடா.
இரண்டாம் நாள் இடுக்கு எப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் வந்து ஓடு தாத்து களையும் கட்டி நான் பயணி எடுக்கிறத ஒரே வீடியோவில் பார்ப்போம். நன்றி.
கரெக்டாக இருக்க எல்லாம்.